மச்சான் பகல் கொள்ளடா.
டேய், ராத்திரியில கொள்ளடிக்கிறவன் வீரன், ஆனா பகல்ல கொள்ளடிக்கிறவன் மாவீரன்டா.
மச்சான் பேச்சு அதிகமா இருக்கிறவன்ட்ட செயல் இருக்கான்னு சொல்லுவாங்க. பேச்சு கம்பெனி இறங்கடா உள்ள. பால் குடுன்னு உன வர்றதுக்குள்ள பாலை பீராக்கிடணும். வாடா போலாம்.
போடா
போடா ஊசா வாடா. வாடா வாடா ஆட்டிட்டு வர்றேன்.
டேய், விருந்தாளிக்கு பிறந்தவனே கதை சாத்த வேணா.
ஏய் வந்துட போறேன், ஏதாவது ஒரு பை தேடுறா. கொரில்லா மாதிரி சுத்திட்டு இருக்கு, கோணி இருக்கிற இடத்த பாடுறா.
மச்சான் நமக்காகவே கோணியை ரெடி பண்ணி வச்சிருக்கான்டா ஓனரு.
சீக்கிரம் சீக்கிரம் புடுறா. வாடா.
டேய் போடா, சீக்கிரம் போடா.
ஏய் திருநாளும் கணக்கு முக்கியம், எண்ணி போடு, அதான் தொழில் தருமம்.
ஒரு பெரிய தர்மதுரை.
டேய் ஊசா வட, நாம இன்னும் டெவலப்பே ஆகலடா.
என்னடா? ஏன்டா?
இன்னும் குழந்தை மாதிரி பாலை தேடிட்டு இருக்கோமே.
ஆமாண்டா, நம்ம பாலை திருடி வித்து சரக்கு தான் வாங்க போறோம். அதுக்கு ஸ்ட்ரெயிட்டா சரக்கே திருடி இருக்கலாமோ?
ஐயோ டேய், அது கவர்மெண்ட்ரா.
மூளை உனக்கு முதுகுல இருக்குடா.
ஆல்ரெடி நம்மள மாதிரி ஆளுங்க நிறைய பேர் அங்க இருக்காங்க. இது பிரைவேட்டு, போட்டியே கிடையாது. மூடிட்டு போடுற ஜம்பர் வாயா.
அதுவும் சரிதான் மச்சான்.
ஆ,
இந்த உலகத்திலேயே உழைக்கிறவங்க ரொம்ப பாவம்டா.
ஏன்
பின்ன திருடுற நாமளே இவ்வளோ கஷ்டப்படுறோமே, உழைக்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க.
<laughs> டேய் ஜம்பர் வாயா, உலகத்திலேயே ரொம்ப ஈஸியான வேலை உழைக்கிறது. ஆனா ரொம்ப கஷ்டமான வேலை திருடுறது. இதை தெரியாம பேசிட்டு இருக்கியா கோணமண்டையா கோணமண்டையா.
அப்ப பாவண்டா அரசியல்வாதிங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்க.
ம்
விஷயம் தெரிஞ்சிக்காம நம்ம அவங்கள போய் திட்டுறோமடா. ஆமா, அப்ப நம்மளும் அரசியல் இறங்கலாமாடா?
கண்டிப்பா நம்ம கிட்ட தேவையான எல்லா தகுதியும் இருக்கேடா அரசியலுக்கு வர.
மச்சான் அப்ப கச்ச ஆரம்பிச்சிருவோமா?
கட்சி கட்சி ஆரம்பிச்சிடலாம் மச்சான். இந்த பணத்தை கூட கொள்ளையடிச்சிடலாம். ஆனா கட்சி கொடி செய்ய கலர் கிடைக்காதேடா.
ஆமால சரி வாடா மச்சான், பாலை
ஆமாண்டா, இருக்கிற கலர்லாம் தான் கொடியா வந்துருச்சு.
சரி போடு.
வா வேலையை.
பீராக்கும் பீரா வாந்தியாக்கும்.
பாலை தடவிக்கிட்டே இருக்காதடா, கோணில போடுற கோணமண்டையா.
ஐயோ மச்சான் ஓனர் வந்துட்டான்டா, வேகையா மாட்டணும், போட்டு ஓடிடலாமா?
ஏய், பயந்தோடி பழக்கம் இல்ல.
அப்போ இப்ப என்ன பண்ண போறோம்?
ஏய், இந்த பால் பாக்கெட்லாம் வித்தாதான்டா நம்ம பாருக்கே போக முடியும். நம்ம எல்லாரும் பாருக்கு போனோம்னா இந்த பால் குடன் ஓனருக்கு பாலை ஊத்தணும்.
ம்
ஊத்துவீங்கடா ஊத்துவீங்க. அங்க கையை வச்சு இங்க கையை வச்சு கடைசியில ஏன் கடையில கையை வச்சிங்களா? புறம்போக்குங்களா உங்களை?
யார் மேல கை வைக்கிற?
இது வேலையா போச்சுடா.
பாலுக்காரன் பசும் பாலை பத்தி பாட போறேன், அப்புறமா பீரு குடிச்சு ஆட போறேன்.
நச்சக்கா எப்படி இருக்க?
வணக்கம்.
நான் நல்லா தான் இருக்கேன். ஆமா, என்ன உடம்பெல்லாம் ஒரே வேர்வையா இருக்கு?
கடின உழைப்புக்கா.
உங்க உழைப்பை பத்தி தான் தெரியுமே.
எங்க உழைப்பு இருக்கட்டும்க்கா, நீங்க எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன்.
அக்கா கனடா சும்மா கும்முன்னு தாண்டா இருக்காங்க.
என்ன சைட் அடிச்சதுல போதும், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
பாலுக்கா.
என்னது, இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
குதுமை அக்காவை ஏன்டா டென்ஷன் படுத்துற? அக்கா இல்லனா நம்ம சாப்பாட்டுக்கு அப்பு தான். அக்கா பாக்கெட் பால சொன்னாங்கக்கா.
நல்லா சொன்னேன். ஆமா, இதே இது உங்களுக்கு
உழைச்சதுக்கு பணமா கொடுக்காம பாலா கொடுத்துட்டானுங்க பண்ணாடைங்க.
நம்பிட்டேன் நம்பிட்டேன். ஒரு பேக்கெட்டை 10 ரூபான்னு போட்டு போ.
அக்கா இதே 10 ரூபான்னு கொடுப்பியாக்கா?
இங்க வாரேன், உன் பேச்சே சரி கிடையாது. 12 ரூபான்னு சொல்லி போட்டு இடத்த காலி பண்ணு.
ஏக்கா யார் மேலக்கா கோர?
என்ன சொல்றான் ஜம்பர் வாயன்?
அது ஒண்ணும் இல்லக்கா, நீங்க பாக்கிறதுக்கு நமிதா மாதிரி இருக்கீங்களா? அதான் அடக்கு கடையில இருக்க வேண்டிய நீங்க இப்படி அண்ணாச்சி கடையில இருக்கீங்களே, அந்த வேதனையில தான் கேட்டான்.
என்ன பண்றது, உங்களுக்கு தெரியுது, என்னை பெத்த எங்க அப்பனுக்கு தெரியாம போச்சு.
அட விடுற அக்காவை நான் பாத்துப்போம்.
டேய் என்னடா குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்றீங்களா? இல்ல என் பொண்டாட்டியை கரெக்ட் பண்றீங்களா?
என்னாச்சு அவ்வளவு கேவலமான டேஸ்டா எங்களுக்கு?
என்னது இப்ப எல்லாம் அவன் பொண்டாட்டி விட்டுட்டு அடுத்தவன் பொண்டாட்டிய கரெக்ட் பண்றது ஃபேஷனா போச்சுடா.
அப்ப நீங்களும் அப்படிதானா அண்ணாச்சி?
என்னது?
ஏய் விடுறா, அண்ணாச்சி ரகசியத்தை அக்கா முன்னாடி சொல்லிக்கிட்டு விட்டா அக்காவோட ரகசியத்தை அண்ணாச்சி முன்னாடி சொல்லிடுவான் போல இருக்கு.
டேய் கிளம்புங்கடா.
அண்ணாச்சி ஏன் அண்ணாச்சி கோவப்படுறீங்க?
டேய் என் பொண்டாட்டி பத்தி எனக்கு தாண்டா தெரியும், அதான்டா பயமா இருக்கு. கிளம்புங்கடா.
கான்பிடன்ட் இல்லாத அண்ணாச்சி, வாடா போலாம்.
வர்றா அண்ணாச்சிக்கோ. டேய் ஏய் புடி மாசுக்கு முட்டை மட்டும் பார்த்தா 2 மிளகா எடுத்துக்கடா. ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கு ஊத்தணும்.
ஏய் நம்ம குடிக்கிறதுக்கே காசு இல்ல, இதுல ஆண்டவனுக்கு எங்க இருந்துடா ஊத்துவ? பெரிய இது மாதிரி பேசுற.
டண்டாடை.
அப்ப அவனுக்கும் ஊத்திரலாம்.
ஏதுரா
பின்ன பால் பாக்கெட்டை போட்டு பல்ல இழிச்சிட்டு வந்துடுவா நினைச்சா? அதான் சும்மா சைடு கேப்ல அடிச்சிட்டோம்ல.
குனிஞ்ச கேப்ல கொலா தண்ணி குடிச்சிட்டியடா.
கில்லாடுறா நீ.
ஆமா மச்சான், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடா
ஆசைக்கும் பேராசைக்கும் என்ன வித்தியாசம்?
மச்சான், நீ அழகா இருக்குன்னு நினைக்கிறது ஆசை, ஆனா என்னை மாதிரி அழகா இருக்குன்னு நினைக்கிறதா பேராசை.
ஆ ஆ காக்கா அடிங்க போட்டனா.
பொறாம பிடிச்சவங்க
ஊர்ல இருக்கிறவன் எல்லா மோச்சாடையும் வச்சுக்கிட்டு பேசுற பேச்ச பாரு.
ஊச வட்ட ஒண்ணு விடாம கண்டுபிடிச்சிடறாயா
ஆனா மச்சான், பால்கார பொண்ணு மாலா இருக்காளே, சும்மா கும்முன்னு தல தல தலன்னு இருப்பாளு. அவன் புருஷன் நேத்து ராத்திரி என் வீட்டுக்கு வந்து என் புள்ள உன் ஜாடியா இருக்குன்ட்டு கழுத்தை பிடிக்கிறான்டா. அப்புறம் தான் தெரிஞ்சது அது கனவுன்னு.
அவன் கனவா விடுறா. எனக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? குவார்டருக்கு மேல போனாலே போன் எடுத்தா ஒரே பொண்ணுங்க நம்பருக்கா போகுதுடா. காலையில எந்திரிச்சாதான் பிரச்சனை வெடிக்குடா.
ஆமா மச்சான், அர்ஜுன் மாதிரி ஒரு நாள் முதல்வர் ஆனா என்ன பண்ணுவ நீ?
இவன் என்ன கனவுலே வாழ்க்கை நடத்துறான்.
மச்சான். நான் மட்டும் ஒரு நாள் முதல்வரானா நம்ம நாட்டுல நிறைய இனம் கஷ்டப்படுதுடா மச்சான். கேஸ் விலை ஏறி போச்சுன்னு ஒரு இனம் கஷ்டப்படுது, பால் விலை ஏறி போச்சுன்னு ஒரு இனம் கஷ்டப்படுது, நிமிஷத்துக்கு ஒரு முறை பெட்ரோல் விலை ஏறுதுன்னு ஒரு இனம் கஷ்டப்படுதுடா மச்சான். ஆனா இதையெல்லாம் தாண்டி ஒரு இனம் கஷ்டப்படுது, அதை யாருமே கண்டுக்கிறது இல்லடா மச்சான்.
என்னடா சொல்ற?
யாரா?
கோட்டரே காசு கொடுத்து வாங்க முடியாது அந்த காலத்துல. கோட்டருக்கு மேல காசு கேட்கறான் மத்தியா, அதை தட்டி கேட்க யாருமே இல்லடா மச்சான்.
பாயிண்ட்டுக்கு வந்துடா,
மச்சான் நான் மட்டும் ஒரு நாள் முதல்வர் ஆனா இந்த ஒயின் ஷாப்ல கோட்டருக்கு மேல காசு வாங்குறானுங்கல்ல, அந்த முண்டர்கள்லாம் தூக்கி குண்டர் சட்டத்துல போட்டுருவோம்டா.
கரெக்டா?
கரெக்டா?
சபா, சரியான கொள்கை.
என்னடா நம்ம ஸ்கூலுக்கு போலீஸ்லாம் வந்திருக்கு?
யாரையோ முட்டி போட வச்சிருக்காங்கடா.
ஏய், இது பக்கத்து தெரு பொறுக்கி பசங்கடா.
எதுக்குடா இவனுங்க இங்க இருக்கானுங்க?
என்ன பாக்குறீங்க? ஜெயிலுள்ள இருக்க வேண்டியவன்லாம் ஸ்கூல்ல இருக்கானா? இவங்கள ஸ்டேஷன்ல வச்சு அடி அடி அடின்னு அடிச்சு பார்த்தாச்சு. இவங்களுக்கு வழி தெரிஞ்ச அளவுக்கு அசிங்கம் தெரியல. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நாலு செவுத்து உள்ள முடிஞ்சு போகுது. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் போலீஸ்காரங்க குற்றவாளியை எப்படி ட்ரீட் பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். அப்பதான் தப்பு பண்றவங்களுக்கும் தப்பு பண்ண போறவங்களுக்கும் ஒரு பயம் இருக்கும். இவங்கெல்லாம் எப்பேற்பட்ட பொறுக்கி புறம்போக்குன்னு இந்த ஊருக்கே தெரியும். ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க அம்மா அப்பா கிட்ட வளர்ற நேரத்தை விட இங்க வளர்ற நேரம் தான் அதிகம். இங்க இருந்து தான் குமாஸ்தால இருந்து குடியரசுத் தலைவர் வரைக்கும் உருவாராங்க. அப்படிப்பட்ட இந்த இடத்துல இருந்து போறவங்க குடியரசு தலைவராகவும் ஆகலாம், குடிகாரனாகவும் ஆகலாம். இங்க ஏற்படுற நட்பு தான் இறுதி வரைக்கும் உங்க வாழ்க்கையை தீர்மானிக்குது. நீங்க நல்ல நட்பை தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இவங்கள மாதிரி நட்பை தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையின் தசை மாறி சீரழிஞ்சு நாசமா போயிடும்.
சார்
பொறுக்கிங்களா, எத்தனை ஒரு ஆட்சியா திருந்த மாட்டீங்களா? டேய்
ஏன்டா ஒதுங்கிட்ட?
ஏன்னா நீ கெட்ட வேண்டாம், உன்னை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு.
எதுவா பொறுக்கி போடா. இன்னொரு தப்பு பண்ணி மாட்டீங்கன்னா உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. போடா.
பொறுக்கீங்களா?
பாத்தீங்களா? இதெல்லாம் நீங்க ஒரு பாடமா எடுத்துக்கோங்க.
ஏ பாத்துடா, கீழே விழுந்துட போற. வாரா பச்சை கம்பால அடி உரிச்சிட்டான்டா. அடி உயிர் போகுதுடா.
இங்க மட்டும் என்னடா அடிச்சு மார்க் ஆக்கிட்டான்டா, உதட்டெல்லாம் கிழிச்சிட்டான்டா மச்சான்.
பொறம்போக்குங்களா. டாய், வீரனும் ரவுடியும் இடி விந்தாலும் அழுவ கூடாதுடா. அப்படி அழுதா அவன் வீரனும் இல்ல ரவுடியும் இல்ல.
ஆமா இல்ல, நாம ஏன்டா மச்சான் அழணும்? நாம தான் மத்தவங்களை அள வச்சு பார்க்கணும்.
மச்சான் அவனை ஏதாவது பண்ணணும்டா, எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்திட்டான்டா.
அந்த காட்டு பையன் இன்ஸ்பெக்டர் இருக்கிற வரைக்கும் நம்ம இப்படியே தான் அடி வாங்கி சாகணும்.
நாம படிச்ச ஸ்கூல் முன்னாடி வச்சு அசிங்கப்படுத்திட்டான்டா. இனிமே ஒரு பையன் நம்மள மதிப்பானா? சாவடிக்கணும்டா அவனை, துண்டு துண்டா வெட்டி போனோம்டா.
அவன் என்ன சாதாரண பிரேக் இன்ஸ்பெக்டர் நினைச்சியா? Police inspector.
அதுக்கு
அவனை போடுறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லடா. அப்படி அவனை போடணும்னா, நாம நினைச்ச மாதிரி நடக்கணும்னா வெயிட் பண்ணி தாண்டா ஆகணும்.
மச்சான் ஒரு நல்ல லைஃப் வருதுன்னு சொல்லி வெயிட் பண்ணலாம். ஒருத்தனை போடுறதுக்கெல்லாம் வெயிட் பண்ண முடியாடா. மனசுல பட்டா போட்டணும்டா.
போடா போ, போய் போடு.
ஏய் பைத்தியக்காரனா நீ, அவனை மட்டும் தனியா அனுப்புற?
தெரியுதுல்ல, வெயிட் பண்ணுங்க, அதுக்குன்னு நேரம் வரும். மச்சான் ஒன்னு சொல்றேன்டா.
என்ன?
என்னடா
வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா நண்பர்கள் வேணும். வாழ்க்கை பூரா ஜெயிக்கணும்னா எதிரிங்க வேணும்.
நாம ஜெயிக்கணும்னா எதிரி வேணும்டா, எதிரி வேணும்.
மச்சான், இவன் பேசுற பஞ்சு டயலாக் கேட்கறதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர்ட்டே அடி வாங்கி சாவலாம்டா.
ஏய், கரெக்டா தானே மச்சான் சொன்னேன்.
நீ சொல்றதெல்லாம் வாழ்க்கையில வேலை செஞ்சு முன்னேறவங்களுக்கு எதிரி தேவை. நாமளே எல்லாருக்கும் எதிரி, நமக்கு எதுக்குடா எதிரி? அவனை எரிச்சு போனான்டா மாடு பையன். அப்பதான் யாத்திரை அடங்கும்.
எப்போ நீ கொலை பண்ணிட்டு ஊரை விட்டு ஓடி போனியோ அப்போவே உங்கள் அம்மாவும் தங்கச்சியும் உடஞ்சி போயிட்டாங்க. பாவண்டா உங்கள் அம்மா, எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருப்பாங்க. உங்கள் அம்மா ஒரு முறை சூசைட் பண்ண போனதா கேள்விப்பட்டான்டா.
என்னடா சொல்ற?
பயப்படாத, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கலை. உங்கள் அம்மாவும் உங்கள் தங்கச்சியும் நைட்டு நைட்டாக ஊரை விட்டு ஓடி போயிட்டாங்கடா.
எல்லாம் என்னாலதான்டா. சின்ன வயசு தெரியாம பண்ண தப்பு பெரிய தப்பாயிருச்சேடா. நான் பண்ண தப்பால என் அம்மாவும் தங்கச்சியும் பாவம் எங்கேயோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. என் அம்மாவையும் தங்கச்சியும் நான் எங்கடா போய் தேடுவேன்? 400 கிலோமீட்டர் தூரத்துல இருக்காங்களா, 40 கிலோமீட்டர் தூரத்துல இருக்காங்களா, எப்படிடா போய் தேடுவேன்?
டேய்.
என்ன போகும்போது கோயிலுக்கு போயிட்டு போலாங்க.